வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குடலில் கோழி குடலை வச்சு மீன் பிடிக்க போகிறோம்.
நான் கத்தையாக இருக்கணும். ரெண்டுலேயுமே கிடைக்கணும். நம்ம எது ஃபோக்கஸ் பண்ண சீக்கிரம் சொல்லுங்க.
பயங்கரமாக இதை ஏதாவது ஒன்று.
என்ன மீன் அது? சிலேபி தானா?
ம் ம்
கட்டி போட்டு
எங்கடக்கு?
என்ன மாட்டிட்டு நீங்கள் வீடியோ எடுங்க.
ஆ இல்லை இல்லை அடிட்டா. இங்கே ஒரு கிடக்கு கிடக்கு கிடக்கு
ஓடிட்டுனா ஓடிட்டுனா என்ன ரெண்டு
கிடக்கு கிடக்கு. சரியான பெருசுங்க தேலி. அந்த மீன்
ரெண்டு மணி நறுக்கு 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 ஒன்றில் வந்துட்டு
ரெண்டு பைக்கையும் மாட்டியிருக்க. இந்த
சரியான முன்னா இதை அங்கே கொண்டு போய் பண்ணணும்னா இன்னும் ஜம்முன்னு மட்டும்.
சரியான மீன் அதுலேயும் மாட்டியிருக்கு, இதுலேயும் மாட்டிருக்குண்ணா.
அதில் இப்போ கலந்துட்டு ஒன்று கலந்துட்டு இந்த பாருங்க
விழுந்துட்டாது, எடுக்க முடியலையோ?
எடுத்துடலாங்க. அந்த துடிக்கிட்டே
சின்ன ஒயிட் கலரில் இருக்குது.
நான் கெண்டை நினச்சேனா சார். கெண்டை கெண்டைனா ஜம்முன்னு வந்துருக்கும்.
நானும் கெண்டன்னு தான் நினச்சேன். கிடக்கும் போடலாண்ணே.
பார்த்து பார்த்துரும்.
எடுத்தாச்சா? பெரிய முள்ளு வெளியே வர முடியும் பார்த்து.
எடுத்தாச்சு. வாய் எப்படி இருக்குன்னு பாருங்க.
சரி அப்படியே போட்டுரு. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு அரை கிலோ சைஸில் மாட்டியிருக்கு தேலி மீன்.
வழுக்குதுன்னா
அதிலே போட்டுரு.
இங்கே தள்ளி மாடு சார். கப்புன்னு இழுத்துட்டானே. ரொம்ப நினச்சி நான் கெண்டை நினச்சி சந்தோஷமா இருந்தேன் நான்.
வேற குடல் மாட்டிருமா? இது இருக்கட்டுமா?
இது இருக்கட்டும், அங்கே தான் நமக்கு மெயின்.
அவ்வளோதான்.
கம்பெனியே சொல்லுங்க.
கம்பில் வந்து சொறி வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு போட்டோன்னு அடிக்காம பார்த்தியா?
பிச்சைமணி கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுது.
அது அப்படி தான்.
ஸோ பிச்சைமணி வெளியே போ.
இதில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஜிலேபி கிடச்சிருக்கு. அருமையான நாட்டு ஜிலேபி மீன் தான்.
ஃபோனை எடுத்தவங்க பாக்கெட்டு செருப்பிட்டு வச்சுருங்களேன்.
ம்
வாழ்க்கை ஒன்றா வந்துடும்.
நல்ல நல்ல ஜிலேபி தான்.
ஃபோன் எடுத்தவங்க செருப்பு எங்கே எடுத்தாலும் ஃபேக் ஐடி தானே. மாட்டிட்டாங்க.
ம்
மொத்தம் என்ன மீன் கேட்டாரு?
அடுத்து ஒரு ஜிலேபி. ஜிலேபி தான் பார்த்தீங்கன்னா நல்ல ஜிலேபி தான். பாருங்க, ரெண்டு ஜிலேபி பிடிச்சாச்சு. கடிக்காது இல்லை, போட்டோன்னு நல்லா கடிக்கப்பா. அண்ணா
ஜிலேபி ஆட்டையா? இன்னைக்கு
தேதான் ஜிலேபி தான்.
ஒரே புழுவில் மூணு ஜிலேபி. கொஞ்சம் பெருசு பெருசாக கிடைச்சா நல்லாயிருக்கும்.
சின்ன சின்னதாக கிடைக்கும். என்ன
வெட்டை நிறையா இருக்கும்.
வெயிலுக்கு அப்புறம் நல்லா கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
இது சரியான தெருவில் சரி இருக்கு.
கண்ணை எடுத்துட்டு பிதுங்கிட்டோ
இதில் மாட்டி கிடக்குன்னு
வேறு உடனே போட்டோன்னே கடிச்சிக்கிட்டே இருக்கப்பா.
ஓட்டை பெருசு பெருசு.
அதை கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டாம், இதே பண்ணு.
முத்தனன் கொஞ்சம் பார்க்கணும். ஆனால் இதில் என்னன்னா அவர் பிடிச்சிட்டு இதை கொண்டு போனதும் போயிடுவார்.
ஆமாம்,
பிச்சமணி.
நல்லா கலக்கிக்கிட்டு இருக்கப்பா.
ம்
நாயை பாருங்க கலக்கிக்கிட்டே இருக்கு. பாரு நல்லா இது இருக்காப்பா. அவர் இல்லாட்டாலும் நான் கொண்டு போயிடுறேன் அப்படின்னா.
ம் இதில் கடிக்கலாம். வெயில் வர அடிக்க போகிறேன் இல்லை, போகிற இருந்தால் கூட வரும்.
இதில் பெருசு பெருசாக இருக்குனால பாரு, போட்டோன்னே கடிச்சிட்டு பார்த்தியா?
படு பயங்கரம்
பார்த்தியா போட்டோன்னே கடிச்சு இழுத்துட்டு பார்த்தியா?
மூளைங்க விட்டான் சற்று.
கிடைக்கும்ல, இங்கெல்லாம் அதிகமாக கிடைக்கும்.
ம் புழுவு இருக்கணும் அதுக்கு.
காமி பார்த்தீங்கன்னா இதான் நாட்டு ஜிலேபி மீன். சாலை ஜிலேபி இல்லை, சாரி, கெளுத்தி மீன்.
கெளுரு.